வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கோபாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய வெப்பம் எவ்வளோ வெயில் தாக்கம், அங்கங்கே 100, 105, 110 போல் நெருங்கிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நிறைய வெயில் தாக்கம் வந்து அதிகமாகிடுச்சு. இதனால் வந்து பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸ்கூலுக்கு போகிற சின்ன சின்ன பசங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஆடு மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படுது. ஏன்னா எப்பவுமே வரலாறு இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வெயில் தாக்கம் வந்து ஜாஸ்தியாயிருச்சு. ஏற்கனவே என்விரான்மெண்டல் சேஞ்சு, ஏதாவது இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லிட்டு நிறைய இந்த பசுமை தாயகம் அமைப்பு சார்பாலாம் நிறைய விளம்பரம்லாம் சொல்லியிருந்தாங்க. இது பண்ணுங்க, அது செய்யுங்க, நிறைய மரம் செடி எல்லாம் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மாதங்களாக வந்து மழையே இல்லை. எங்கன்னா நான் இருக்கிறது வந்து தருமபுரி மாவட்டம் தன்னாரம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாசமாவே மழை இல்லை. ஏகப்பட்ட வறட்சி, வெயில். காலையில் ஒரு 8:30 மணி சுமாருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில் அடிக்குது. வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இது பொதுமக்களாகிய நம்மலாம் எப்படி வந்து அதை கம்மி பண்ணலாம் அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து முழு மூச்சாக வந்து அதை நிறுத்தத்துக்கான பாடுபடலன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லா தகவலையும் மேக்ஸிமம் கிடைக்குது. ஆனால் நானும் ஒரு கடை தான் வச்சுருக்கிறேன். நான் மேக்ஸிமம் பிளாஸ்டிக் பை பயன்படுத்தலை. எனக்கு ஏதாவது இப்போ நான் ஏதாவது ஆர்டர் சொல்கிறேன்னா அதை பார்சல் வந்துச்சுன்னா அந்த கவர் மட்டும் தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் நான் கவர் வாங்கி யாருக்கும் கவரில் போட்டு கொடுக்கறதில்ல. ஏன்னா எனக்கு வந்து ஒரு சின்ன மனசில் ஒரு இது, இந்த பிளாஸ்டிக் வந்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து எங்கிட்டயே சண்டைக்கு வருவாங்க, ஏன் இவ்வளோ வாங்குறோம், எப்படி தூக்கிட்டு போவோம், இதுக்கெல்லாம் கவர் இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா கம்பல்சரி எல்லோரும் வெளியில் வராங்கன்னா ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. கம்பல்சரி ஃபோன் வந்து எவ்வளோ ஒரு 200 கிராம் வருதுங்களா? ஒரு மஞ்சள் பை எடுத்துகிட்டு வந்தால் அவ்வளோ கூட கிராம் வராது. அது ஒரு பாரமாக இல்லை, எல்லாருக்கும் ஒரு சோம்பேறித்தனம், இல்லை ஒரு கேர்லெஸ்ஸு, என்ன அங்கே போனால் ஏதோ ஒரு கடைக்காரன் ஒரு பையில போட்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் வந்து ரொம்ப இந்த புவி வெப்பமானத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற அந்த வெயிலினோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கும் பிளாஸ்டிக்கோட பங்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதா நான் கருதுகிறேன். ஏன்னா பிளாஸ்டிக் வந்து எதில் தயாரிக்கணும்னா ஒரு பெட்ரோ கெமிக்கல்லேருந்து அதுலேருந்து வர கழிவுல தான் வந்து தயார் பண்ணுறாங்க. அதனால வந்து சுற்றுச்சூழல் மாசுபடுது, காற்று மாசுபடுது, நிலம் மாசுபடுது, நீர் மாசுபடுது. இப்போ ஏதோ போடுறோம், அதை மக்கிறதுக்கே நிறைய பேர் நம்ம என்ன உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, கூகுள் போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அது எவ்வளோ ஒரு பிளாஸ்டிக் பை மக்கிறதுக்கு வந்து எவ்வளோ காலம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ எல்லாருமே பிளாஸ்டிக் பை கேட்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் பையினுடைய பயன்படுத்தல் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி குறைக்கணும். அப்போதான் வந்து அந்த மண்ணில் போய் மண்ணை மாசுபடுத்தாது. அந்த மக்கிறதுக்கு லேட்டாகும், அந்த இடத்துல தண்ணி போய் உள்ளே போகாது. தண்ணி உள்ளே போச்சு நிலத்தடி நீர் வந்து இதாகாது. மழை பெய்யும்போது அங்கங்கே ஓட ஓடையாக கறந்து போயிட்டு கடலில் கலந்துருது. இதே வந்து நம்ம மண்ணில் வந்து பிளாஸ்டிக் அதிகமாக இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம நிலத்துலேயே மண்ணுலேயே அது ஊறும்.
இன்றைக்கி அதெல்லாம் நிறைய பிளாஸ்டிக் பையெல்லாம் சாப்பிட்டு வெளியே ஏதாவது சாப்பாடு சாம்பார் அது மாதிரி ஏதாவது கட்டிட்டு போகிறாங்க. அதை வந்து சாப்பிட்டு வெளியே போட்டுருவாங்க. அந்த வாசனைக்காக மற்ற ஒரு ஐந்தறிவு மிருகம் என்ன சொல்கிறது, ஆடு மாடு இதெல்லாம் வந்து சாப்பிடும். அதை சாப்பிட்டு அதனால் அதுக்கு பாதிப்பு. அதனால் நிறைய பாதிப்பு இருக்குது. அதனால் நான் உங்ககிட்ட மக்கள்கிட்ட கேட்கறதுல என்னன்னாக்க, தயவு செஞ்சு பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை குறைங்க. நீங்கள் மஞ்சள் பை எடுத்து வாங்க, ஏதோ ஒரு பை எடுத்து வாங்க, துணி பை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பொருளை வாங்கிட்டு போங்க. ஏன்னா இப்போ முழுசாக வந்து பிளாஸ்டிக்கை தடை பண்ண முடியுமா? நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் அது கம்பெனிக்காரன் தடை பண்ண சொல்கிறது தானே அப்படின்ட்டு. நம்ம என்னன்னாங்க, நம்ம வாழ்கிறோம். இப்போ கம்பெனிக்காரனுக்கோ ஒரு அரசியல்வாதிக்கோ எந்த ஒரு அக்கறையும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து நல்லா கோடீஸ்வரர்களாக இருக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு ஏசி போட்டுப்பாங்க, இது பண்ணுறாங்க. அவங்க எப்படி வாழணுமோ அதுக்கான வாழ்க்கை சூழலை வந்து அவங்க உருவாக்கிறாங்க. நடுத்தர மக்கள் இல்லை ஏழை மக்கள் நாம தான் வந்து அதை கஷ்டப்படுறோம். இன்னைக்கு வெயில்னால யாரும் மு.க. ஸ்டாலினோ இல்லை மற்ற ஒரு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரனோ வந்து வெயிலில் இருக்க போகிறாங்க இல்லைங்களா? கம்பல்சரி இல்லை. அவங்கெல்லாம் வந்து ஏசி ரூம்ல நல்லா ஜாலியாக தான் இருக்க போகிறாங்க. அதனால் நம்ம தான் வந்து இப்போ கஷ்டப்படுறோம் வெயில்னால. நிறைய எங்கள் ஏரியா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு மாடெல்லாம் செத்தே போயிருந்தது. வெயில் தாங்க முடியாம நிறைய பேர் இழப்பாயிருக்குது. என்கிட்டே வந்து நிறைய பேர் மெடிசனுக்காக கேட்டிருக்காங்க. அதெல்லாம் இப்படியெல்லாம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறோம் மக்களுக்கு. இப்போ நிறைய இப்போ லேஸ் பாக்கெட் சொல்கிறாங்க, இல்லை மற்ற இது எல்லாம் பிளாஸ்டிக் கவரில் தானே வருது, இதெல்லாம் தடை பண்ணால் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணுங்க, முழுமையாக பேன் பண்ண முடியுதான்னாக்கா அது சாத்தியக்கூறான்னு கேட்டால் அதை பற்றின ஒரு இது அவ்வளோ பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. பண்ணால் ரொம்ப மகிழ்ச்சி, மீளக்கூடியது நானும் ஒருத்தனாக இருப்பேன். ஏன்னா இப்போ ஒரு பிஸ்கெட்டே வருது, குழந்தைங்க கொடுக்குறாங்க, அது பிளாஸ்டிக் கவரில் போட்டு வந்தால் நமக்காம வரும், இல்லைன்னா நமக்கு போயிடும். ஒரு சில ஐட்டம்லாம் வந்து பிளாஸ்டிக் கவரில் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ பால் வந்து அங்கேருந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி எடுத்து வர முடியுமா? நிறைய பேர் பாக்கெட் பால் வாங்குறாங்க. அவங்களாம் வந்து கம்பல்சரி அந்த பிளாஸ்டிக் இல்லாமல் பண்ண முடியுமா? அது முடியாது இல்லைங்களா? அதனால் அத்தியாவசியமாக என்ன வருதோ அது வந்து இப்போ நம்ம ஏற்றுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பயன்படுத்துகிற அளவை வந்து குறைக்கணும். நம்ம தான் சொல்கிறப்ப ஒரு பால் பாக்கெட் வாங்குறாங்க, அதுக்கு ஒரு கேரி பேக் கொடுங்க. ஒரு மளிகை கடையில் போய் காய்கறி வாங்குறாங்க, அதுக்கு ஒரு கேரி பேக் கொடுங்க. இந்த பக்கம் கறி கடைக்கு போய் கறி வாங்குங்க, அதுக்கு ஒரு கேரி பேக். மெடிக்கல் ஷாப்பில் வந்து ஏதோ ஒன்று வாங்குறாங்க, அதுக்கு ஒரு கேரி பேக். இந்த மாதிரி நிறைய கேரி பேக். ஒரு ஆள் வந்தாக்க 4 கேரி பேக் அந்த மாதிரி எட்டு போனாங்கன்னா டோட்டலாக ஒரு அவங்க எடுத்து போய் அது என்ன பண்ண போகிறாங்க? அந்த பொருளை வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த கவரை தூக்கி வெளியே தான் போட போகிறாங்க. அதனால அது எல்லாமே சுற்றுச்சூழல் மாசுபாடு தான். இந்த மாதிரி வெயில் தாக்கத்துக்கெல்லாம் அந்த பிளாஸ்டிக்கும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குதுன்னு நான் கருதுறேன். அதனால ஒவ்வொருவராக நீங்களா மாறி நீங்கள் வந்து ஒரு இது மாறணும். அதாவது பிளாஸ்டிக் நான் பயன்படுத்துறதில்ல, இனிமேல் பை எடுத்துகிட்டு போகிறேன், அந்த மாதிரி நம்மளா மாறி நம்ம இது பண்ணால் மட்டும்தான் இதாகும். மற்றபடி எல்லாமே நம்ம எல்லாத்தையும் பிளாஸ்டிக் அதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வெயில் அடிக்குது, அது பண்ணுது, இதை பண்ணுது, சுற்றுச்சூழல் மாசுபடுச்சுன்னு சொல்லி வெளியே போகிற ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால பிளாஸ்டிக்கை பயன்படுத்துறத முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. நன்றி, வணக்கம்.